மது தடை வசனம் இறங்குனதுக்கு பிறகு மக்கள் தங்களுடைய வீடுகளில் பதுக்கி வச்சிருந்த, சேமிச்சு வச்சிருந்த அந்த மதுக்களை எல்லாம் பீப்பாய்கள்லாம் ரோட்ல ஊத்தி விட்டாங்க. மதீனாவுடைய தெருக்களில் மது ஓடிச்சு நம்ம ஹதீஸ்ல கேட்கிறோமே, அது எடுத்த எடுப்புல போடப்பட்ட தடை அல்ல, அது நாலாவது கட்ட தடை. அது இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி பேசும்போது பேசுவோம். அதே மாதிரி அவங்கள்ட்ட ஊறி போயிருந்த இன்னொரு பொருளாதார தீமை என்னன்னு சொன்னா வட்டிங்கிறது. சாதாரணமா அதுல இருந்து அவங்க வெளியே வர முடியாது. ஒரே தடவையில் அவர்களை தடுக்கப்பட்டிருந்தா அவங்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்னா, முதல்ல அந்த பழக்கம் என்பது தவறு என்று அவர்களை புரிய வைத்தான். எந்த ஒரு தீங்கையும் தவறையும் மக்களிடத்தில் தடை செய்வதற்கு முன்பு அது மோசமானதுங்கிற உணர்வை முதல்ல மக்களுடைய உள்ளத்துல பதிய வச்சா அடுத்த தடை செஞ்சா கூட அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, பெருசா கண்டுக்கிட மாட்டாங்க, அதை ஈஸியா ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா,